காங்கேயம் அருகே பெருமாள் மலையில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட விநாயகர் சிலை அகற்றம், வருவாய்த்துறை நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் காங்கேயன் சிவன்மலை அருகே பெருமாள் மலை பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட விநாயகர் சிலையை வருவாய்த்துறையினால் அகற்றப்பட்டதால் மாற்று இடத்தில் வைக்கப்பட்டது. காங்கேயன் சிவன்மலை அடுத்துள்ள பெருமாள் மலை பகுதியில் சிலர் நெடுஞ்சாலையோரம் அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் முன் அனுமதியின்றி விநாயகர் கோயில் கட்ட வேலை செய்தனர். இதையடுத்து அங்கு சிலை வைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு துறையில் மனு அளித்தனர். இதையடுத்து சம்பந்தப்பட்ட இடத்தை வருவாய்த்துறையினால் அளவீடு செய்யப்பட்டு மலைக்குன்று பகுதி என வகைப்படுத்தப்பட்டு இருந்தது. இதையடுத்து காங்கேயம் வருவாய்த்துறையினால் அனுமதி இல்லாமல் இங்கு எந்த பணியும் செய்யக்கூடாது என தெரிவித்திருந்தனர். கடந்த 18ஆம் தேதி இரு தரப்பினரிடமும் சமூக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. முடிவு எட்டப்படாத நிலையில் ஒரு தரப்பினர் ரெடிமேட் கட்டிடம் கட்டி அதில் விநாயகர் சிலையை அமைத்து வருவாய்த்துறையினருக்கு சொந்தமான ரிஜிஸ்ட்ரி எண் 787இல் வைத்தனர். இதனை எதிர்த்து மற்றொரு தரப்பினர் அவ்விடத்தில் கோவில் கட்டக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். காங்கேயம் தாசில்தார் மோகன், காங்கேயம் காவல் ஆய்வாளர் செல்வ விநாயகம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தியதில் இரு தரப்பினரில் ஒப்புதலுடன் அனுமதியின்றி வைக்கப்பட்ட சிலைகள் கிரேன் மூலம் பாதுகாப்பாக எடுத்து மாற்று இடத்தில் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.